ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பேசின உறவு, நல்லா நேசித்த உறவு, ரொம்ப அன்பாக இருந்த உறவு திடீர்னு கண்டும் காணாதது மாதிரி பேசாமல் போவாங்க. இப்படி கண்டும் காணாமல் அது காணாதது மாதிரி பேசாமல் போகிறாங்கல்ல, அவங்கக்கிட்ட இப்படி நடந்தால் தன்னாலே தேடி வந்து பேசுவாங்கங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? உங்கள் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காத இடத்துல உரிமைக்கு மட்டும் இடம் கொடுத்துறாதீங்கங்க. முதல்ல உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசை காயப்படுத்தும்படி வார்த்தைகளையோ இல்லைன்னா அவங்களுடைய நடக்கைகளோ இருக்கும். ஆனால் கேட்டோன்னா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? உரிமையான இடம் தானே, உரிமை தானே அப்படிம்பாங்க. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, உங்கள் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காத யாருக்கும் உரிமையை மட்டும் கொடுத்துறாதீங்க. வாழ்க்கையில் இந்த தப்பை பண்ணிடாதீங்க. என்ன தப்பு அப்படின்னா, நீங்கள் ரொம்ப கோபமாக இருக்கீங்கன்னு வைங்களேன். அப்போது இப்படி கோபமாக இருக்கும்போது வாய்களை திறந்து பேசாதீங்கன்னு சொல்லுவேன். எதனால் அப்படின்னா, நீங்கள் கோபமாக இருக்கும்போது நீங்கள் வாய்களை திறந்து பேசுனீங்கன்னா ஏதாவது அவங்க மன காயப்படும்படியான வார்த்தைகளை நம்ம பேசிடுவோம். அந்த சில சண்டைகளுக்கு மன்னிப்பு இருக்கும். ஆனால் அந்த பேசின வார்த்தைகள் இருக்குது பாருங்க, இது எத்தனை வருஷம் ஆனாலும் மறக்காது, ரணமாக மனசுக்குள்ளே இருக்கும். அதனால உங்களுக்கு கோபம் வந்துன்னா வாய்களை மட்டும் திறந்து பேசாதீங்க. அதே போல தான் நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்கன்னு வைங்களேன், ஒருத்தங்க வாராங்க, அவங்க வந்து அவங்க கிட்ட போய் நீங்கள் வாக்கை கொடுக்காதீங்க. ஏன்னா பிற்காலத்தில் அது யோசிக்க வைக்கும். ஒரு வாக்கை கொடுக்கறதுக்கு முன்னாடி பல டைம் யோசித்து கொடுங்க அப்படின்னு சொல்லுவேன். உங்களை ஒருத்தங்க ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்குனாலும் சரி எதுக்குனாலும் சரி கூப்பிடலைன்னு வைங்களேன், அந்த கூப்பிடாத இடத்துக்கு, உங்களை மதிக்காத இடத்துக்கு தயவு செய்து போவாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். சிலவங்களை பார்த்தீங்கன்னா தன்னை இன்னொருத்தங்க கிட்டால ஒப்பிடுவாங்க. இப்படி தன்னை வந்து இன்னொருத்தங்க கிட்டால ஒப்பிடும்போது அங்கே என்ன நடக்கும் அப்படின்னா மனசில் நிம்மதி போயிருன்னு சொல்லுவேன். தாழ்வு மனப்பான்னு வந்துடும். உங்களை இன்னொருத்தங்க கூட தயவு செய்து ஒப்பிடாதீங்க. நீங்கள் ஒருத்தங்க கிட்ட அன்பாக இருக்கிறது மாதிரி அடுத்தவங்களும் உங்ககிட்ட அன்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி மட்டும் எதிர்பார்க்காதீங்க. அன்பு மட்டும் இல்லைங்க, எதையுமே அடுத்தவங்க செய்யணுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கவே இருக்கக்கூடாது. அதே போல தான் தேவையில்லாமல் நம்ம மா வாழ்க்கையில் நடக்கிற எந்த ஒரு காரியத்தையும் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. சிலவங்களை பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களும் அடுத்தவங்ககிட்ட சொல்லிட்டு பிற்காலத்தில் அது வந்து உங்கள் அவங்களுக்கே கஷ்டமாக வந்து முடியும். அதனால ஒன்று நீங்கள் சொல்ல போகிறீங்க, உங்க தனிப்பட்ட பர்சனல் விஷயத்த ஒரு ஆள்கிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட சொல்லலாமா சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசித்து சொல்கிறது நல்லது. யாரையுமே ரொம்ப சீக்கிரமாக எளிசாக நம்பிராதீங்கன்னு சொல்லுவேன். உடஞ்சி போயிடுவீங்க.
இன்றைக்கி இவங்க பேசாமல் போகிறாங்க பாருங்க, நீங்கள் இன்றைக்கி ஐயோ இவங்க பேசலை அப்படின்னு சொல்லி கொஞ்சமாக ஃபீல் பண்ணுவீங்கல்ல, அது ஏன் அப்படின்னா நீங்கள் அவங்க அவங்க மேலே அளவு கடந்த நம்பிக்கை வச்சுருப்பீங்க. அதனால தான் சொல்கிறேன், யாரையுமே அளவு கடந்த அளவு நம்பிக்கை வைக்காதீங்க, உடஞ்சிருவீங்க அப்படின்னு. யார்கிட்டேயும் போய் அன்புக்காக மட்டும் கையேந்தி நிற்காதீங்க. ஏன்னா இது கெஞ்சி மன்றாடி கிடைக்கிற ஒரு விஷயம் கிடையாதுங்க அந்த அன்புங்கிறது. ஒருவேளை நீங்கள் ரொம்ப கையேந்தி உங்களுக்கு அந்த அன்பு கிடச்சிருக்குன்னு வைங்களேன், அந்த அன்பு ஃபுல்லாக உங்கள் லைஃப்பில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருக்காது, இடையில அது அறுத்துக்கிட்டு தான் போகும். அதனால அன்புக்காக மட்டும் யார்கிட்டேயும் கையேந்தி நிற்காதீங்க. அது தன்னாலே தேடி வரணும், அது உணர்வு பூர்வமாக நமக்கு கிடைக்கணும். அதை கம்பல் பண்ணியோ இல்லைன்னா கேட்டோ பெறக்கூடிய ஒரு விஷயம் இல்லை அந்த அன்புங்கிறது. தன்னாலே உங்களை தேடி வருதுன்னா அது உண்மையான அன்புங்க. கையேந்தி கிடைக்கிற அன்பு வந்து போலியான அன்பு. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. நீங்கள் ரொம்ப நல்லா நேசித்த உறவு, நீங்கள் ரொம்ப அன்பான உறவு, அந்த உறவு உங்களை ஏமாற்றிட்டு இன்னொருத்தங்க கையில் இருந்துன்னா அதை விட கொடுமையான விஷயம் எதுவுமே கிடையாது அப்படின்னே சொல்வேன். அது மரணத்தை விட கொடுமையானது. அப்போது இப்படி ஒருத்தங்க, அதாவது நீங்கள் ரொம்ப நேசித்த உறவு உங்களை ஏமாத்திச்சுதுன்னு தெரிய வரும்போது உங்கள் மனசில் இருக்கிற வலி சொல்ல முடியாது, அவ்வளோ பெரிய வலியாக இருக்கும். அதனால ஒருத்தங்க உங்களுக்கு உண்மையாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கண்மூடித்தனமாக யாரையுமே நம்பாதீங்க. நீங்கள் எந்த ஒரு தப்புமே பண்ணாமல் ஒருத்தங்க உங்களை தவறாக புரிஞ்சிருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட போய் நீங்கள் வாதாடாதீங்க. சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லி மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன்னா அவ நீங்கள் வந்து இப்போ சொன்னாலும் அவங்க ஏதாவது ஒரு கட்டுக்கதை அதுக்குன்னு வச்சுருப்பாங்க. அதனால் ஒருத்தங்க வந்து உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அவங்கக்கிட்டேருந்து மௌனமாக வெளியே வர்றது தான் நல்லது. இல்லைன்னா அவங்ககிட்ட சொல்லி புரிய வச்சு பழையபடி நம்ம அந்த அன்பில் இருக்கலாம் அப்படின்னா கஷ்டங்க. ஏன்னா நம்பிக்கை, அதாவது ஒருத்தங்க மீது ஒருத்தங்க வச்சிருக்கிற நம்பிக்கை இழந்து போச்சுன்னா திருப்பி அந்த நம்பிக்கை கொண்டு வருவது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இது எதனால் சொல்கிறேன்னா, ஒருத்தங்க உங்களை ரொம்ப நம்புனாங்கன்னா அவங்களுக்கு உண்மையாக இருங்கன்னு சொல்கிறேன். சிலவங்களை பார்த்தீங்கன்னா நல்லா நம்புனவங்களுக்கே துரோகம் பண்ணுவாங்க. அதை கொஞ்ச நாள் கழித்து அவங்க தெரியாதுன்னு நினைப்பாங்க, எப்படியாவது தெரிய வரும். அதுக்கு பிறகு அந்த பழைய நம்பிக்கை நம்ம மீது வரணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறது முட்டாள்தனம் அப்படின்னே சொல்லுவேன். ஏன்னா நம்பிக்கை உடஞ்சி போச்சுன்னா கண்டிப்பாக பழையது மாதிரி அந்த நம்பிக்கை வர்றதுக்கு சான்ஸே இல்லை. அதனால ஒருத்தங்க உங்களுக்கு மீது அளவு கடந்த நம்பிக்கை வச்சுருக்காங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு உண்மையாக இருங்க. தயவு செய்து அந்த நம்பிக்கையை உடச்சிடாதீங்க. இந்த உலகம் ரொம்ப ரொம்ப சுயநலம் பிடிச்ச உலகங்க. ஏன்னு பார்க்குறீங்களா?
அதாவது தேவைப்படும் போது மட்டும்தான் நம்ம வந்து அவங்க கண்ணுக்கு தெரியும். இன்னைக்கு ஒருத்தங்க கண்டும் காணாதது மாதிரி பேசாமல் போகிறாங்கன்னா உங்களை கொண்டு இருக்கிற அந்த தேவைகள் அவங்களுக்கு முடிஞ்சு போச்சுங்க. தேவைப்படும் போது நம்ம கண்டிப்பாக அவங்க கண்ணுக்கு பெரிய தேவதை மாதிரி தெரியலாம். அதே இது தேவைப்படாத நேரம் நம்மளை யாருன்னு வர எட்டி பார்க்க மாட்டாங்க. நமக்கு ஒரு பிரச்சனை, ஒரு கஷ்டம், ஒரு கவலை அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா நமக்கு ஒரு ஆறுதல் சொல்ல வர ஆள் யாருமே இருக்க மாட்டாங்கங்க. இது உண்மை. இது இந்த உலகம் சுயநலம் பிடிச்ச உலகம் அப்படின்னே சொல்லலாம். நீந்த முடியாத மீன் இருக்குல்ல, அது நதியில் போய் ஒதுங்கிறோங்க. அதே போல் ஒருத்தங்க உங்களை விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அந்த விமர்சனத்தையும் தாண்டி நம்ம வெளியே வரணும். அந்த விமர்சனத்துக்கு பயந்து நீங்கள் உட்கார்ந்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றிங்கிற ஒரு சரித்திரத்தை படைக்க முடியாது. யார் என்ன சொன்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கடமையில் உங்களுக்கு என்ன ஏம் இருக்கோ அதில் விடாமுயற்சியோடு நீங்கள் செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்பட்டால் மட்டும்தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியும். இது முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வாழ்க்கையில் சில சில அனுபவங்கள்ங்க. யார்கிட்டேயும் மண்டிட்டு மன்னிப்பு கேட்கக்கூடாது. நீங்கள் நீங்களாகவே இருங்க. அவங்க உங்களை புரிஞ்சிட்டு வந்தால் உங்களை நீங்கள் சேர்த்துக்குங்க. மண்டியிட்டு அவங்கள கெஞ்சி அந்த அன்பை பெறணும் அப்படின்னு சொல்லி மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. அவங்க கிட்ட போய் சண்டை போடணும் அப்படின்னே சொல்லி நினைக்காதீங்க. அவங்க யார் அப்படின்னு தெரிஞ்சிச்சா, உங்களுக்கு சற்று ஆகாது அப்படின்னு தெரியுதா, மௌனமாக நீங்கள் வெளியே வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருத்தங்க உங்களை விட்டு விலகி போகணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டாங்கன்னா அவங்கள பிடிச்சி வச்சு இழுத்து வைக்காதீங்க. ஏன்னா அவங்க ஒருக்கா உங்களை விட்டு விலகி போகணும்னு நினச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்க விலகி போவதுக்கு மனசளவில் தயாராகிட்டாங்க. அவங்க கிட்டேருந்து வரக்கூடிய அன்பு போலியானதாக தான் இருக்கும். அதனால ஒருத்தங்க உங்களை விட்டு விலகி போகணும்னு நினச்சாங்கன்னா தாராளமாக அவங்கள விலகி போக அனுமதிங்க. போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி வழி அனுப்பி விடுங்க. சிலவங்களை பார்த்தீங்கன்னா தனிமையை தேடுவாங்க. இது எதனால் அப்படின்னா தன்னை பிடிச்சவங்க, தன்னை நல்லா நேசித்தவங்க நம்ம புரிஞ்சிக்காமல் இருக்கும்போது மனசு ஆட்டோமேட்டிக்காகவே தனிமையை தேடும். அதே போல் சிலவங்க தனிமையிலே இருப்பாங்க. இது எதனால் அப்படின்னா அவங்க நம்பினவங்க அவங்கள ரொம்ப ஏமாத்துனதுனால இனி நம்ம வாழ்க்கையில் யாருமே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து தனிமையில் இருப்பாங்க. அதே போல் உங்களை இன்னைக்கு கண்டும் பேசாமல் போகிறாங்களா, அதனால நீங்கள் வலியோட கவலையோடு இருக்கீங்களா? அப்படிலாம் கலங்கக்கூடாதுங்க.
இன்றைக்கி அவங்க கண்டும் பேசாமல் போனாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு எந்த ஒரு விதத்துலையும் தேவையில்லை. இதை புரிஞ்சுக்கணும். நீங்கள் அவங்க கண் காணும்படி வாழணும். அதனால உங்கள் கடமையில் முழு கவனத்தை செலுத்திட்டு நீங்கள் அவங்க கண் காணும்படி வாழ்ந்து காணிங்க. கண்டிப்பாக அவங்க உங்களை தேடி வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை நெக்ஸ்ட்டு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you.